நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இடஒதுக்கீடை சாதியின் அடிப்படையில் அபகரிக்கிறதா வன்னியர் சமூகம்? மிகவும் பிற்படுத்தோர் பட்டியலில் வந்து நூத்தி முப்பத்தைந்து சாதிகள் இருக்கின்ற போது ஒரு சாதிக்கு மட்டும் பத்து புள்ளி ஐந்து சதவீதமா? மிகவும் பிற்படுத்தோர் பட்டியலில் மொத்த இடஒதுக்கீடே வந்து இருபது சதவீதம் என்கின்ற போது ஒரு சாதி பத்து புள்ளி ஐந்து சதவீதத்தை அள்ளிக்கின்று சென்றா மீதி இருக்கின்ற நூத்தி முப்பத்தி நான்கு சாதிகளுக்கு மேலானவை ஒன்பது புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடை தான் எடுத்துக்கிட்டு போனோமா? ஒரு சாதி பத்து புள்ளி ஐந்து, மற்ற சமூகங்கள் எல்லாம் ஒட்டுமொத்தமாக ஒன்பது புள்ளி ஐந்து. இது அநீதி இல்லையா? வன்னியர்கள் பொருளாதாரத்திலும் கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் எந்த அளவுக்கு பின்தங்கி இருக்கின்றார்களோ அதே மாதிரி தானே மிகவும் பிற்படுத்தப்பட்டோர்கள் இருக்கக்கூடிய மற்ற சமூகங்களும் இருக்கும். அதனால தானே மற்ற சமூகங்களும் மிகவும் பிற்படுத்தோர் பட்டியலில் கொண்டு வந்து சேர்த்தாங்க. அப்படி மிகவும் பிற்படுத்தோர் பட்டியலில் இருக்கக்கூடிய எல்லா சமூகமும் ஒரே அந்தஸ்தில் இருக்கும்போது வன்னியர்கள் மட்டும் தனி ஒதுக்கீடு கேட்பது நியாயமா இருக்குமா? பிற்படுத்தோர் பட்டியலில் வந்து இருநூறுக்கும் மேற்பட்ட சாதிகள் இருக்கின்றார்கள், எங்களால போராட முடியலை என்று சொல்லிட்டு தான் பொருளாதாரத்திலும் வேலைவாய்ப்பிலும் கல்வியிலும் பின்தங்கி இருக்கக்கூடிய சமூகங்களை தனி பட்டியலுக்கு கொண்டு வந்தாங்க. இப்ப தனி பட்டியலும் வந்து நம்ம பாமக அரசியலுக்காகவும் வாக்குகளை கவர வேண்டும் என்பதற்காகவும் வன்னியர்களை பகடைக்காயா வைத்து பத்து புள்ளி ஐந்து சதவீதம் இதுலையும் கேட்பது தனி ஒதுக்கீடா நியாயமா? மற்ற சமூகங்களுக்கு தெரிந்தே அநீதியை இழைக்கிறாரே, இது நியாயமா இருக்குமா? எனக்கு இருக்கின்ற அரசியல் செல்வாக்கை காற்றம்பார் என்று சொல்லிவிட்டு ஆளுங்கட்சியை ஒரு அழுத்தத்துக்குள்ளாக்கி பத்து புள்ளி ஐந்து சதவீதம் கொடுக்க போறீங்களா இல்லையா, இல்ல சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க போறீங்களா இல்லையா என்று மிரட்டுவது சரியானதாக இருக்குமா? தமிழ் சமூகத்துல இன்னொரு சமூக சமூகமானது அநீதியை இழைக்கலாமா? ஒரு சாதிக்கு பத்து புள்ளி ஐந்தா? இது நீதியா? இது அநியாயம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உண்மையாகவே வன்னியர்களை பொறுத்த வரைக்கும் சாதியை அடிப்படையாக வைத்து பத்து புள்ளி ஐந்து சதவீதம் மிகவும் பிற்படுத்தோர் பட்டியலில் அள்ளிக்கிட்டு போறாங்களா? இது நியாயமா அநியாயமா? பார்த்துடலாமா? நம்ம அமைச்சர் கூட வந்து நம்ம டாக்டர் ராமதாஸ் அவர்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்டார். என்ன கேட்டார்னா, எதுக்காக பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு கேட்குறீங்க வன்னியர்களுக்காக? ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டில் வன்னியர்களை பொறுத்த வரைக்கும் வேலைவாய்ப்பு, கல்வி, பொருளாதாரத்தில் பன்னெண்டு புள்ளி ஐந்து சதவீதம் பேர் இடம்பெற்றிருக்கின்றார்கள். ஆனால் அதை விட குறைவாக பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு எதுக்காக கேட்குறீங்க அப்படின்னு அமைச்சர் கூட சொல்லியிருந்தார். உங்களுடைய பிரதிநிதித்துவமே வந்து பன்னெண்டு புள்ளி ஐந்து சதவீதம் அதிகரிச்சு போச்சு, நீங்கள் ஏன் அதை குறைச்சி பத்து புள்ளி ஐந்தாக நீங்கள் கேட்குறீங்க? அப்போனா நீங்கள் அதிகமாக அல்லவா கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சர் கூட சொல்லியிருப்பார். அதுக்கு அமைச்சர் வந்து ஒரு புள்ளி விவரத்தை சொல்லுவார். ஏன்னா சப் கலெக்டரை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் பதினோரு வன்னியர்கள் இருக்கின்றார்கள். ஸோ இப்படி பத்து புள்ளி ஐந்து சதவீதத்தை தாண்டியே வந்து ஆட்சி மட்டத்திலும் அதிகார மட்டத்திலும் வன்னியர்கள் இருக்கின்ற பொழுது எதற்கப்பா பத்து புள்ளி ஐந்து அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருப்பாரு. அதுலேயும் இல்லாமல் உச்ச நீதிமன்றம் வரைக்கும் எம்பிசியில் இருக்கக்கூடிய மற்ற சமூகங்கள்லாம் போய் வழக்கு தொடுத்து, பாருங்க, வாக்குக்காக மட்டுமே வந்து வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு கொடுக்கப்பட்டிருக்குது. எந்த விதமான புள்ளி விவரமும் கிடையாது. கொடுக்கப்பட்ட புள்ளி விவரங்கள் கூட வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பழசு. அதை வைத்துக்கொண்டு வன்னியர்கள் எண்ணிக்கை இவ்வளோதான் இருக்கும் என்று சொல்லிட்டு எப்படி முடிவுக்கு வர முடியும்? அதனால இந்த பத்து புள்ளி ஐந்து சதவீதம் என்பது பார்த்தீங்கன்னா மற்ற சமூகங்களுக்கு அநீதி இழைக்கிற மாதிரி இருக்குது. இதை ரத்து பண்ணணும் என்று சொல்லிட்டு உச்ச நீதிமன்றமும் வந்து எம்பிசியில் இருக்கக்கூடிய மற்ற சமூகங்கள் வைத்த வாதத்தின் அடிப்படையில் அந்த பத்து புள்ளி ஐந்து சதவீதத்தை ரத்து பண்ணாங்க. அதோட புதிய தரவுகளுடன் வாங்க, வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து சதவீதத்தை நாங்கள் வந்து உறுதிப்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்லிட்டும் உச்ச நீதிமன்றமானது தமிழக அரசாங்கத்துக்கு ஏப்பா தரவுகளை கொண்டு வரீங்களா அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் தமிழக அரசாங்கமும் வந்து வன்னியர்களுக்கு எடப்பாடி பழனிசாமி பத்து புள்ளி ஐந்து சதவீதம் கொடுத்தது நியாயம்தான், நாங்களும் வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீடு கொடுக்க போகிறோம், அதை உறுதிப்படுத்துவோம், ஒரு குழுவை போட்டிருக்கோம், அந்த குழுவானது தமிழகம் முழுவதும் போய் ஆராயும், உங்களுடைய தரவுகளை எல்லாம் திரட்டும், அந்த தரவின் அடிப்படையில் உச்சநீதிமன்றத்தில் நம்ம வாதத்தை வச்சு மீண்டும் வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து சதவீதத்தை உறுதிப்படுத்துவோம் அப்படின்னு தமிழக அரசாங்கமானது நீண்ட நாளாக சொல்லிட்டு இருக்குது. ஆனால் அந்த குழுவானது இன்னும் எத்தனை ஆண்டு காலத்துக்கு தான் தரவை திரட்டும் என்று நமக்கு தெரியல. அதனால பத்து புள்ளி ஐந்து சதவீதம் என்பது இப்போது வன்னியர்களுக்கு கிடையாது. ஏன்னா எம்பிசியில் இருக்கிறவங்களே போய் பார்த்தீங்கன்னா இன்னொரு பொருளாதார அடிப்படையில் பின்தங்கி போயிருக்கின்ற சமூகத்துக்கு வேட்டு வச்சிட்டாங்க. ஆனால் இவங்களுக்கெல்லாம் தெரியாத ஒன்று என்ன தெரியுமா? மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் என்ற பட்டியலை உருவாக்குனதே யாருக்கு தெரியுமா? வன்னியர்களுக்காக மட்டும்தான். அதுக்கு முன்பெல்லாம் வந்து பிற்படுத்தப்பட்டோர் பட்டியல் மட்டும்தான் இருந்தது. பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் வன்னியர்களை பொறுத்த வரைக்கும் மற்ற சமூகங்களை விட பொருளாதாரத்தில் ரொம்ப பின்தங்கி இருக்கிறோம். நாங்கள் தமிழகத்தில் ரொம்ப பெரிய சமூகம், அதனால் அவங்களோட எங்களால் போட்டி போட முடியல. சின்ன சின்ன சமூகம் கூட கல்வி கற்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் வன்னியர்களை பொறுத்த வரைக்கும் கயனிகாட்டில் வேலை பார்த்துட்டு வீட்டில் போய் உட்காந்து படிப்பதற்கான சூழ்நிலையே கிடையாது, நேரமே கிடையாது. அதனால் அவங்களோட போட்டி போட முடியல. எங்களுக்கு பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் தனி ஒதுக்கீடு கொடுத்துரு, எங்களுக்கு தனி ஒதுக்கீடு கொடுத்துருங்க. அந்த தனி ஒதுக்கீடு ஒரு சதவீதம் இருந்தாலும் வன்னியர்களுக்கு தனி ஒதுக்கீடாக தான் வேணும் அப்படின்னு கேட்டு வன்னியர்கள் தான் போராடினாங்க. அதுக்கு முன்பெல்லாம் யாரும் தனி ஒதுக்கீடு என்ற பிரச்சனையே எழுப்பல, யாரும் கேட்டு போராடவே இல்லை. வன்னியர்கள் தனி ஒதுக்கீடு கேட்டு போராடி மரங்களை எல்லாம் வெட்டி பாலங்கள் எல்லாம் உடைச்சி பிறகு காவல்துறை துப்பாக்கி சூடு நடத்தி அதை இருபத்தி ரெண்டு பேர் உயிரிழந்து அதற்கு பிறகு வன்னியர்களுக்கு வந்து மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் என்ற பட்டியலை உருவாக்குறோம், அதில் உங்களை சேர்க்கிறோம், நீங்க பெரும் சமூகமாக இருப்பதனால நீங்க எல்லாவற்றிலும் என்னது எல்லாவற்றிலும் ஜனத்தொகை அதிகமாக இருப்பதனால உங்களுடைய பங்களிப்பானது நிறைய இருக்கும். அதனால் இனி தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்பிலும் கல்வியிலும் ஒட்டுமொத்த பேரும் வன்னியர்கள் தான் இருப்பீங்க, தனி ஒதுக்கீடை உங்களுக்காகவே உருவாக்குறோம் அப்படின்னு கலைஞர் அவர்களை பொறுத்த வரைக்கும் தனி ஒதுக்கீடு கேட்ட சமூகத்தை மிகவும் பிற்படுத்தோர் பட்டியலில் சேர்த்து எங்களுடைய சமூக அந்தஸ்தையும் குறைச்சதும் இல்லாம அதனை தாண்டி இந்த மிகவும் பிற்படுத்தோர் பட்டியலில் என்னுடைய தோழமை சமூகங்கள் ஒட்டுமொத்தங்க பாரு, அதையும் கூட்டு வந்து சேர்த்து, ஏம்பா வன்னியர்களே பிற்படுத்தோர் பட்டியலில் இரநூத்தி நாற்பத்தி மூணு சாதிகளுக்கு மேலே இருக்காங்க, அவங்களுடன் போராட முடியலன்னு சொன்னில்ல, இப்போ பாரு நூற்றி முப்பத்தி அஞ்சு சாதியுடன் போராடு அப்படின்னு சொல்லிட்டு மிகவும் பிற்படுத்தோர் பட்டியலை உருவாக்கி அதில் மற்ற சாதிகளும் சேர்த்து மீண்டும் போராட்ட களத்துக்கே இழுத்து சென்றாரு கலைஞர். இரண்டாவது, கிட்டத்தட்ட நூற்றி முப்பத்தி அஞ்சு சாதிகளுக்கு மேலாக எம்பிசியில் இருக்கிறாங்க, அதில் ஒரு சமூகத்துக்கு மட்டும் வந்து பத்து புள்ளி அஞ்சா அப்படின்னு கேட்குறாங்க. அதில் வன்னியர்கள் எவ்வளோ மக்கள் தொகை, மற்ற சமூகங்கள் எவ்வளோ தொகை அப்படின்னு பார்க்கணும். வன்னியர்களை ஒரு பக்கம் நிறுத்தினா மீதி இருக்கின்ற நூற்றி முப்பத்தி நாலு சமூகமும் வன்னியர்களுக்கு இணையானவர்கள் கிடையாது. இது இன்னைக்கு நேத்தல்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தாங்க பாரு, அன்னைக்கு பொறுப்பான ஒரு தரவுகள் தான். அப்போ கிட்டத்தட்ட நூறு ஆண்டு காலம் ஆக போகுது சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து, அதை ஏவா இன்னும் சொல்லிக்கிட்டு இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சொல்லுவீங்க. நாம் என்ன கேள்வி கேட்குறோன்னு கேட்டீங்கன்னா, இப்போ எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் சொல்லிவிட்டு, அதாவது உயர்ந்த சாதியில் இருப்பாங்க, ஆனா அவங்க பொருளாதாரத்தில் வந்து பின்தங்கி இருக்காங்கன்னு சொல்லிவிட்டு அவங்களுக்கு ஒரு பத்து சதவீதம் இடஒதுக்கீடு கொடுத்தாங்க தெரியுமா? அவங்களுக்கு எந்த அடிப்படையில் கொடுத்தாங்க? அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்னாவது கணக்கெடுப்பின்படி தானே கொடுத்தாங்க. இல்லை அதெல்லாம் விடட்டும், இன்னைக்கு தமிழகத்துல அறுபத்தொன்பது சதவீத இடஒதுக்கீடு இருக்குது. எதன் அடிப்படையில் அறுபத்தொன்பது சதவீத இடஒதுக்கீடு இருக்குது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்னாவது கணக்கெடுப்பின்படி தானே அறுபத்தொன்பது சதவீத இடஒதுக்கீடானது மண்ணில் இருக்குது. அப்போ பழைய தரவுகளின் அடிப்படையில் அறுபத்தொன்பது சதவீதம் இந்த மண்ணில் இருக்கலாம். ஆனா வன்னியர்களை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்னாவது வருடத்துல கணக்கெடுத்த மக்கள் தொகையை நாங்க பெரிய சமூகம் என்ற விஷயத்தை வெளியே சொல்லக்கூடாதா? அதை ஏத்துக்க மாட்டீங்களா? உச்ச நீதிமன்றமும் அந்த கேள்வி தான் கேட்டிருக்குது. நீங்க ஒன்பதாவது அட்டவணையில அறுபத்தொன்பது சதவீத இடஒதுக்கீடை கொண்டு போய் சேர்த்துட்டீங்க, ஆனா எங்களுக்கு பழைய புள்ளி உரம் தான் கொடுத்துருக்கீங்க, புதிய புள்ளி உரங்கள் கொடுங்க, இல்லை என்றால் இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி ஐம்பது சதவீதத்துக்கு மேலாக இடஒதுக்கீடு எங்கேயுமே இருக்கக்கூடாது அப்படின்றத மீண்டும் தமிழகத்துல கொண்டு வந்துருவோம். ஜெயலலிதா கஷ்டப்பட்டு அறுபத்தொன்பது சதவீத இடஒதுக்கீடு கொடுத்துச்சு தெரியுமா, அது காணாம போயிடும். அதனால நீங்க சாதிவாரி கணக்கெடுப்பு எடுப்பீங்களோ இல்ல வேற எப்படியாவது மதிப்பிடுவீங்களோ எனக்கு தெரியாது. ஆனால் அறுபத்தொன்பது சதவீத இடஒதுக்கீடு என்பது நியாயமான பங்கு பிரிப்பு தான், அது தமிழக மண்ணில் தேவைதான் என்பதுக்கான தரவுகளை கொடுங்க அப்படின்னு உச்சநீதிமன்றமானது கேட்டிருக்குது. அதனால தமிழக அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் வன்னியர்களுக்கு பத்து புள்ளி அஞ்சோ ரெண்டோ ஏதோ ஒன்று, மற்ற தமிழ் சமூகங்களை பொறுத்த வரைக்கும் கோஷி கொள்ளக்கூடாது. ஏன்னா இதுல மிகவும் ரொம்ப காட்டமாக களத்தில் இறங்கி வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து சதவீதம் குறைக்கக்கூடாது என்று போராடினவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா, இதுல கள்ளர் சமூகம் சொல்றாங்க இல்லையா, தேவர் சமூகம் இருக்காங்களே, அவங்க மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா கோர்ட் வரைக்கும் போய் தடை பண்ணாங்க. ஆனால் கள்ளர்லேயே வந்து பாத்தீங்கன்னா நாலஞ்சு வகை இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன். அதுல ரெண்டே ரெண்டு சமூகங்கள் மட்டும்தான் பிரமலை கள்ளர்லேயே ரெண்டே ரெண்டு பிரிவு மட்டும்தான் எம்பிசியில் வராங்க.
தேவரில் இருக்கக்கூடிய மறவர்களோ அகமுடையர்களோ எம்பிசி கிடையாது. அதே மாதிரி கள்ளரில் கூட வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கள்ளர்களும் வந்து எம்பிசியில் வரல, ரெண்டு பிரிவுகள் மட்டும்தான் வராங்க. அதனால வன்னியர்களை ஒரு பக்கம் நிறுத்தி மீதி இருக்கின்ற நூற்றி முப்பத்தி நாலு சமூகங்கள் ஒரு பக்கம் நிறுத்தினா கூட வன்னியர் அளவுக்கு மக்கள் தொகை கிடையாது. அந்த மக்கள் தொகை அடிப்படையில் தான் ஒரே ஒரு சமூகத்துக்கு பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு கொடுத்துருக்காங்க. இது நமக்கு தெரியாம எல்லாரும் என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, என்ன ஒரு சமூகத்துக்கு பத்து புள்ளி ஐந்தா, இது அநியாயமா தெரியலையா, இது யாரை ஏமாத்துற வேலை, அரசியலுக்காக இப்படிலாம் செய்வாங்களா அப்படின்னு சொல்லிவிட்டு. இங்க மட்டும் இல்லைங்க, அரசியல் களத்துல கூட சட்டமன்ற உறுப்பினர்களை, அமைச்சர்களை, வன்னியர்களை பிரதிநிதித்துவம் படுத்துவது கிடையாது. வன்னியர்களுக்காக அரசியல் செய்கிறவங்க கூட தைரியமாக நாங்கள் வன்னியர்கள் தான், நாங்கள் அந்த மக்களுக்காக தான் அரசியல் பண்றோம் அப்படின்னு சொல்லிக்கொள்வதும் கிடையாது. தேர்தல் நேரத்தில் அவங்க வாக்க வாங்க வேண்டும் என்பதற்காக உறுதியாக களத்தில் வன்னியர் பின்னாடி நிற்கிறோம் என்று ஏமாத்துறாங்க. ஆனால் வன்னியர்களை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கல்ல, எப்போது திமுக கட்சி ஆரம்பித்ததோ அன்றையிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் திமுகவுக்கு தான் ஓட்டு போட்டிருக்காங்க. ஆனால் அந்த திமுக ஆண்டாண்டு காலமாக வன்னியர்களை ஏமாற்றி கொண்டுதான் வருது, வஞ்சித்து கொண்டுதான் வருது. தனி ஒதுக்கீடு கேட்டவனுக்கு ஏன் ஒரு பிரிவை உருவாக்கி இன்னும் பல சாதிகளுடன் வந்து வன்னியர்களை இணைக்கணும்? தனி ஒதுக்கீடு கொடுப்பேன் கொடுக்க மாட்டேன்னு சொல்லலாம் இல்லையா? ஸோ ஆரம்ப காலகட்டத்திலிருந்து பிற்படுத்தோர் பட்டியலில் சண்டை போட்டாங்க வன்னியர்கள். இப்போ மிகவும் பிற்படுத்தோர் பட்டியலில் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அடுத்தது என்ன பிரிவை உருவாக்க போறான்னு தெரியல நம்ம ஸ்டாலின் ஐயா. அதனால தனி ஒதுக்கீடை எப்போதான் உறுதிப்படுத்துவாருன்னு தெரியல. மக்கள் தொகை கணக்கெடுப்பை எப்போ எடுப்பான்னு தெரியல. நீதிமன்றங்களும் பழைய கால கணக்கெடுப்புகளை பொறுத்த வரைக்கும் மற்ற சமூகங்களுக்கு ஓகேன்னு சொல்லுது, ஆனால் வன்னியர்களுக்கு நகின்னு சொல்லுது. இப்போ தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம தாழ்த்தப்பட்ட சமூகம் எவ்வளோ இருக்காங்க, இஸ்லாமியர்கள் எவ்வளோ இருக்காங்க, முஸ்லீம்கள் எவ்வளோ இருக்காங்கன்னு சொல்லிட்டு கணக்கெடுப்பு எடுக்கிறோம். சிறுபான்மைகளும் தாழ்த்தப்பட்டவர்களும் எடுக்கிறோம். அப்படி எடுக்கின்ற போது அது என்ன சாதி அடையாளத்தை தருதா? நம்ம என்ன சில சாதிகளை ஊக்குவிப்பதற்காக அந்த மாதிரி சாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கிறோமா? அவங்களுடைய பொருளாதார நிலையை தெரிந்து கொள்வதற்காக தானே அதெல்லாம் எடுக்கிறோம். அதே மாதிரி தமிழகத்தில் இருக்கின்ற மற்ற சமூகங்களும் பொருளாதாரத்தில் எவ்வளோ தான் வளர்ந்துருக்காங்க. நூறு ஆண்டு காலம் ஆக போகுது. தமிழ் குடிகள் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, அந்த தமிழ் குடிகளில் பொருளாதாரம் எவ்வளோ உயர்ந்திருக்கிறது. இதை கணக்கெடுப்பதனால திமுக அரசாங்கத்துக்கு என்ன சாதி அடையாளம் வந்துருமா? ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நீதி அநீதி இவை எல்லாம் தீர்க்க வேண்டிய பொறுப்பு தமிழக அரசாங்கத்தை கையில் இருக்கிறது. மத்திய அரசாங்கமானது எங்களுடைய கொள்கை நிலைப்பாடு சாதி அடிப்படையில் மக்களை பிரிக்க மாட்டோம், அதனால் சாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்க மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. இங்கே தமிழக முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் நாங்கள் சாதி வாரி கணக்கெடுப்புக்கு எதிரானவர்கள் கிடையாது, நாங்கள் உங்களுடன் தான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லுகின்ற முதலமைச்சர், மத்திய அரசாங்கம் சாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கணும்னு சொல்கிற நம்ம முதலமைச்சர், மக்கள் தொகை கணக்கெடுப்பு வேண்டுமானால் மத்திய அரசாங்கம் எடுக்கட்டும், நீங்கள் சாதி வாரி கணக்கெடுப்பு எடுங்களேன், என்ன தப்பாய் போச்சு?
சாதிவாரி கணக்கெடுப்புடன் பொருளாதார வளர்ச்சியும் கணக்கெடுங்களேன். ஒரு சமூகம் ஆண்டாண்டு காலமாக இன்னும் மாடு மேய்ச்சிக்கிட்டே இருக்கணும், மற்றவங்களாம் ஏறி மிதிச்சு போய்கிட்டே இருக்கணும்னு நினைப்பது அமைச்சர்களுடைய வேலையா? எப்போதும் சரி, பெரும்பான்மை சமூகம் வந்து பொருளாதாரத்தை உயர்ந்தாதான் அந்த மாநிலம் வந்து பொருளாதாரத்தில் உயர்ந்ததாக அர்த்தமாகும். அதனால பெரும்பான்மை சமூகங்கள் ஒட்டுமொத்தமாக எவ்வளோ பேர் இருக்காங்க, எவ்வளோ பேர் பொருளாதாரத்தில் வளர்ந்துருக்கிறாங்க அப்படின்னு கணக்கிட்டு பார்த்து தமிழகத்தில் இந்தந்த சமூகங்கள் பொருளாதாரத்தில் உயர்ந்திருக்குது, இவ்வளோ பேர் இருக்கிறாங்க, இவ்வளோ பேர் உயர்ந்திருக்காங்க என்று கணக்கிட்டு சரியான பிரதிநிதித்துவத்தின் அடிப்படையில் நீங்கள் இடஒதுக்கீடு கொடுக்குற வரைக்கும் ஒரு சமூகத்துக்கு அதிகமாக கொடுத்ததாகத்தான் அர்த்தமாயிடும். இன்னைக்கு இஸ்லாமியருக்கு தனி ஒதுக்கீடு கொடுக்கப்பட்டிருக்குது, அருந்ததியருக்கு தனி ஒதுக்கீடு கொடுக்கப்பட்டிருக்குது, அங்கே யாரும் போய் தடை பண்ணலை. ஆனால் தமிழ் சமூகத்தில் இன்னொரு சமூகம் இடஒதுக்கீடு பெறக்கூடாது என்பதில் மிகப்பெரிய குறியாகவும் தடையாகவும் இருக்குது சில சமூகங்கள். அது ரொம்ப தப்புங்க. எனக்கு என்ன வேணும் என்பதை கேட்டு பெறலாம், அடுத்தவனுக்கு ஏன் கொடுத்த என்று தடை செய்வது எப்படி ஏற்றுக்கொள்வதுன்னு நமக்கு தெரியலைங்க. என்ன நீதியும் நமக்கு தெரியலைங்க. உனக்கு வேணும்னா நீ கேட்கணுங்க, அடுத்தவனுக்கு கொடுத்ததை போய் தடை பண்ணக்கூடாதுங்க. இப்படி தடை பண்ணதுனால அடுத்தவனுடைய சாப்பாட்டை பறிச்ச மாரி ஆகிப்போகுது. இன்னைக்கு உச்சநீதிமன்றமானது வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து சதவீதத்தை உறுதிப்படுத்தியிருந்தால் இந்நேரம் இந்த சமூகம் முன்னேறி இருக்கும். நீ போய் அவனுக்கு மட்டும் பத்து புள்ளி அஞ்சு கொடுத்தியே, நான் என்ன இழிச்சுவாயனா, எனக்கு பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் கொடு அப்படின்னு கேட்பது தான் நியாயமானதாக இருக்கும். தான் தட்டில் என்ன இருக்கணும் என்பதை நீ முடிவு பண்ணலாம். ஆனால் அடுத்தவன் தட்டில் என்ன இருக்கணும் என்பதை பற்றி நீங்கள் முடிவு பண்ணுறீங்கன்னா எது நீதி எது அநியாயம் என்பது எனக்கு தெரியலைங்க. எல்லாரும் தமிழர்கள் தான், எல்லாரும் முன்னேற வேண்டும் தான். ஆனால் ஒரு சமூகம் மட்டும்தான் எங்களுக்கு இடஒதுக்கீடு வேண்டும் என்று போராடி இருபத்தி ரெண்டு உயிர்களை இழந்தது. அது மீண்டும் மீண்டும் தமிழக அரசாங்கத்திட்ட வலியுறுத்துவது என்பது உங்களுடைய வாய்ப்புகளை பறிப்பதற்காக கிடையாது, இவங்க வளர்வதற்காக தான் என்பதை எப்போ புரிந்து கொள்ள போறாங்கன்னு தெரியல. அப்படி புரிஞ்சுக்கிட்டாதான் இது சாதி பதிவா இல்லாம ஒரு சமுதாய வளர்ச்சிக்காக போராடுகின்ற போராட்டம் என்று தெரியும். எத்தனை பேர் புரிஞ்சுக்க போறீங்கன்னு தெரியல. நன்றி நண்பர்களே.